வணக்கம் என் அன்பான நேயர்களே, எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறப் போகும் இனியதொரு காலகட்டம் இப்போது பிறந்திருக்கிறது. இதுவரை உங்களுக்கு எத்தனையோ சோதனைகள், வேதனைகள் மற்றும் சொல்ல முடியாத துயரங்கள் வந்து போயிருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தப் போகிறது. விதிப்பயனால் நீங்கள் இழந்த அத்தனை செல்வாக்கையும் சொத்துக்களையும் சந்தோஷத்தையும் மீண்டும் ஒருங்கே பெறப்போகும் அந்த அபூர்வமான தருணம் இப்பொழுது கைகூடி வந்திருக்கிறது. உங்கள் ராசிக்குரிய கிரகங்களின் சுழற்சியும் தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக மாறியுள்ள இந்த வேளையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு உங்கள் வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்ன? உங்கள் தொழில், குடும்பம் மற்றும் பொருளாதாரத்தில் ஏற்பட போகும் அந்த அசுர வளர்ச்சி என்ன? இனி உங்கள் வாழ்வில் நடந்தே தீரப்போகும் அந்த அதிசயம் எதை பற்றியது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் மிக தெளிவாகவும் ஆழமாகவும் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஏனால் இது உங்க வாழ்க்கையையே மாற்றப் போகும் ஒரு பதிவாக அமையலாம். கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டு உங்கள் வாழ்க்கையில மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் நீங்க. சொல்ல போனால் கண்டக சனியின் தாக்கத்தால் கடந்த ஓராண்டு காலமாகவே நீங்கள் சந்தித்த சோதனைகளுக்கும் அவமானங்களுக்கும் இழப்புகளுக்கும் அளவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் இயல்பிலேயே மிகுந்த புத்திசாலித்தனமும் எதையும் நுணுக்கமாக ஆராயும் திறனும் கொண்டவர்கள். நல்லது கெட்டது எதுவென்று நன்கு அறிந்திருந்தாலும் எல்லா இடங்களிலும் நேர்மையையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவர்கள் நீங்கள். உங்களுக்கு சொந்தக்காரர்களோ அல்லது நண்பர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் செய்வது தவறுனால் அதை முகத்திற்கு நேராக வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என சுட்டிக்காட்ட தயங்க மாட்டீர்கள். உங்களை யாராவது ஒரு பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டால் அங்கே உங்களுக்கு வேண்டியவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களுக்கு சாதகமாக பேச மாட்டீர்கள். எங்கே நியாயம் இருக்கிறதோ அங்கேதான் நீங்கள் உறுதியாக நிற்பீர்கள். இந்த உண்மைக்கும் நியாயத்திற்கும் நீங்கள் கொடுக்கும் முக்கியத்துவமே பல நேரங்களில் உங்களுக்கு பெரிய கஷ்டங்களையும் மறைமுக எதிர்ப்புகளையும் தேடி கொடுத்திருக்கும். தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவர்களுக்கு தெரியாமல் பார்த்து கொள்வதில் நீங்கள் மிகவும் உறுதியானவர்கள். இதனால உங்களை பார்ப்பவர்கள் அனைவரும் கன்னிராசியா, இவர்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, எதையும் ஈஸியா சமாளிச்சிடுவாங்க, இவர்களுக்கு என்ன குறைச்சல் என்றுதான் நினைப்பார்கள். ஆனால் ஒரு சில நேரங்களில் அடிப்படை தேவைகளுக்கும் சாப்பாட்டிற்குமே நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுகிறீர்கள் என்பது உங்கள் மனசாட்சிக்கும் அந்த இறைவனுக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம். உங்கள் கஷ்ட காலத்திலே உங்களை திரும்பி பார்க்க கூட ஆள் இருக்காது. நீங்கள் உதவி செய்தவர்களே உங்களை விட்டு விலகி நிற்பார்கள். ஆனால் ஏதோ தட்டு தடுமாறி நீங்கள் மீண்டும் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி எழுந்து நிற்கும் போது உங்களை குறை சொல்வதற்கும் உங்கள் கால் இழுப்பதற்கும் ஒரு கூட்டமே உங்களை தேடி வரும். உங்கள் சொந்தக்காரர்களும் நண்பர்களும் ஒரு தேவை இருந்தால் மட்டும்தான் உங்களை தேடி வருவார்கள். அந்த தேவை முடிந்ததும் உங்களை கறிவேப்பிலை போல தூக்கி எறிந்து விட்டு போவார்கள். மீண்டும் அவர்கள் கஷ்டத்தில் வரும்பொழுது அவர்கள் உங்களுக்கு செய்த பழைய துரோகங்களை எல்லாம் மறந்துவிட்டு அவர்களுக்கு மீண்டும் உதவி செய்து ஏமாறக்கூடிய ஒரு மிகச்சிறந்த குணம் கொண்டவர்கள் நீங்கள்.
வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும் என்கிற வைராக்கியத்துடன் தினம் தினம் உழைப்பவர்கள் நீங்கள். கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ நல்லது நடக்கும் என்று எதிர்பார்த்திருப்பீர்கள். ஆனால் கண்டக சனியால் உங்களுக்கு ஏமாற்றமும் புதிய சிக்கல்களும் தான் மிஞ்சி இருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் குறிப்பாக தைப்பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்வில் ஒரு பொற்காலம் மலரப்போகிறது. இதற்கு முக்கிய காரணம் ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு மகர ராசியில் நிகழப்போகும் நான்கு முக்கிய கிரகங்களின் சங்கமம். ஜனவரி பதிமூன்று அன்று சுக்கிரன் பெயர்ச்சியாகி மகரத்திற்கு வருகிறார். தொடர்ந்து ஜனவரி பதினான்கு சூரியன், ஜனவரி பதினாறு செவ்வாய் மற்றும் ஜனவரி பதினேழு புதன் என நான்கு முக்கிய கிரகங்கள் ஒன்றாக இணைகின்றன. இந்த கிரகங்களின் அணிவகுப்பு கன்னிராசிக்கு ஒரு அசுர பலத்தை கொடுக்கப் போகிறது. குறிப்பாக ஜனவரி பதிமூன்று அன்று நடக்கும் சுக்கிர பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து உங்கள் பொருளாதார சிக்கல்களை தீர்த்து பணப்புழக்கத்தை அதிகரிக்கச் செய்யும். இதுவரை கையிருப்பில் பணமே இல்லாமல் தவித்த உங்களுக்கு இனி வருமானம் பல வழிகளில் வந்து சேரும். இதனுடன் ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் கிடைக்கிறது. இந்த யோகம் எல்லா ராசிகளுக்கும் கிடைக்காது. கன்னி ராசிக்கு இது கிடைப்பதால் கடந்த காலத்தில் நீங்கள் இழந்த செல்வாக்கு, அந்தஸ்து என அனைத்தும் மீண்டும் உங்கள் கைகளுக்கே வந்து சேரும். சனியின் வக்கிர நிவர்த்தி மற்றும் குருவின் பார்வை மாற்றங்கள் உங்களுக்கு பெரும் பக்கபலமாக அமையும். இதுநாள் வரை உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த கண்டக சனியின் தாக்கம் இனி வரக்கூடிய மாதங்களில் முழுவதுமாக குறையத் தொடங்கும். குறிப்பாக சனி பகவான் வக்கிர நிவர்த்தி அடைந்து மீன ராசியிலே பலம் பெறுவது உங்கள் கர்ம வினைகளை குறைத்து முன்னேற்ற பாதையை காட்டும். குரு பகவான் உங்கள் ராசியின் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் அவர் லக்னஸ்தானத்தை பார்ப்பதால் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு ஏற்பட போகுது. இதன் காரணமாக கடந்த காலங்களில நீங்கள் படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காமல் பத்தாயிரம் பதினைந்தாயிரம் சம்பளத்திற்கு பிடித்தமில்லாத வேலையில் இருந்த நிலை மாறும். பொங்கலுக்கு பிறகு நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கோ அல்லது ஒரு பெரிய வங்கித்துறைக்கோ முயற்சி செய்தால் உங்கள் தகுதிக்கு ஏற்ற உயரிய பதவி நிச்சயமாக கிடைக்கும். பல ஆண்டுகளாக இழுபறியாக இருந்த சொத்து தகராறுகள் அல்லது நீதிமன்ற வழக்குகள் பிப்ரவரி மாதத்திற்குள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்போடு முடிவுக்கு வரும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை ஒரு புதிய உத்வேகம் பிறக்கும். உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகி உங்கள் விற்பனை பல மடங்கு உயரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்களுக்கு இது மிகச்சிறந்த லாபகரமான ஆண்டாக அமையும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு தங்கள் கூட்டாளிகளிடமிருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து தொழில் மேன்மை அடையும். கன்னிராசி பெண்களுக்கு பொங்கலுக்கு பிறகு பொன் பொருள் சேர்க்கை அதிகமாக இருக்கும். குடும்பத்திலே இருந்த நெருக்கடிகள் விலகி கணவன் மனைவிக்குள் இருந்த சண்டைகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும். நீண்ட நாட்களாக திருமணத் தடையால் வருந்திய கன்னிராசி இளைஞர்களுக்கு பொங்கலுக்கு பிறகு நல்ல வரன் அமையப் போகிறது. குறிப்பாக தங்களின் வாழ்க்கை துணையை இழந்தவர்கள் அல்லது மறுமணம் பற்றி யோசிப்பவர்களுக்கு ஒரு நல்ல மறுவாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டில் கைகூடி வரும். ராகு கேது மாற்றத்தால் உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பல நாட்களாக குணமடையாத நோய்கள் கூட படிப்படியாக நிவர்த்தியாகும்.
முக்கியமாக குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக காத்திருக்கும் கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றங்கள் ஒரு நல்ல செய்தியை தரும். உங்கள் சேமிப்பு உயர்ந்து இந்த ஆண்டிற்குள் உங்கள் கடன்கள் அனைத்தையும் அடைத்து முடிக்கும் அளவுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு அசுர வளர்ச்சியை நீங்கள் காண்பீர்கள். ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு ஒரு புதிய நபர் உங்கள் வாழ்க்கையில நுழையப் போகிறார். அந்த நபர் ஒரு தொழில் பார்ட்னராகவோ அல்லது உங்கள் வாழ்க்கை துணையாகவோ இருக்கலாம். அவர்களின் வருகை உங்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை உண்டாக்கும். இழந்த செல்வாக்கையும் அந்தஸ்தையும் நீங்கள் மீண்டும் பெறப்போகும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசிக்கு ஒரு பொற்காலமாகவே அமையும். இறுதியாக இந்த யோக காலங்களில் உங்கள் அதிர்ஷ்டத்தை இன்னும் பலப்படுத்திக் கொள்ள ஒரு எளிய பரிகாரத்தையும் நீங்கள் கடைபிடிக்கலாம். கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் என்பதால் புதன்கிழமைகளில் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வது உங்களுக்கு மகா நன்மைகளை தரும். குறிப்பாக புதன்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி அர்ச்சனை செய்வதும், ஏழை மாணவர்களுக்கு பச்சை நிறத்திலான கல்வி உபகரணங்களை தானமாக வழங்குவதும் உங்கள் வாழ்வில் இருக்கும் தடைகளை நீக்கும். மேலும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது உங்கள் புத்திசாலித்தனத்தை மேன்மேலும் வளர்த்து இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் முழு ராஜயோக பலன்களையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள். இந்த வாழ்த்துக்களுடன் இந்த காணொளியை முடிக்கிறேன். நீங்கள் அனைவரும் இதை புரிந்து கொண்டுள்ளீர்கள் என்று நம்புகிறேன். நான் விளக்கிய விதம் உங்களுக்கு பிடித்திருந்தால் வழக்கம் போல உங்கள் அன்பான லைக் மற்றும் கருத்தை தெரிவிக்க மறக்காதீர்கள். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் வருகின்ற நாட்கள் மிகவும் மங்களகரமாக அமையட்டும். இந்த நல்வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி.